வெற்றிவேல் முருகனுக்கு அரகரும் முருகா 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 நெஞ்சக்கனகள் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருஷன் முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல நிஜேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும்யாமுனை செருவில் சாடும் தனியா சகோதரனே உல்லாச நிராகுலயோ சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்கணல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களும் தலைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டுழுருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாயை கழிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்தில அகமாடை அகமாடைமடந்தயரின்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே தி யான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்தமரும்புமதோ பதம் பணியும் தனியாதி தனியாதிமோகதததயாவரனே கெடுவாய் மனநே கதிகேழ்கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனைதூழ்படவேம் விடுவாய் விடுவாய் வினயாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவ நாசகனே மற்றூர் குழல் மங்கையர் மய்யல் பட்டூசல்வடும் வரிசன் ரொழிவேன் தட்டூடரவேல் செயல தெரியும் நிட்டுற நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாசை வந்த திரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மாயிரு சொல்லரஎன்றுமே அம்மா பொருளுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ உருவன்றருவன்ளதன்றிழதன்றிருளன்றுொழிஎன்றனின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல்தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினை உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரநே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமி புணர்வீர் மேல் நடவி நடைவீரிணியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிக நகாபயாமராவதி காவலசூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்த மிலாயில்வேலரசேமிடியொரு பாவி வெளிப்படினேம் அரிதாகியமை பொருளுக்கடியேன் முரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமயோர் புரிதாரகனாகபுரந்தரநே கருதாமரவா நெரிகாநயனுக்கு இருதாழ்வனசந்தர ி செய்வாய் வரதா முருகாமயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளை குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேறுவையே அடியை குறியாதறியாமைனால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையுங்கையிலே சேர்வே நருள் சேரவும் என்னும் அது சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் அபுரந்தர பூபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயெனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொருத்திலையே மல்லே புரிபன் நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வா நுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறு பாழ்வாழ்வினும் பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உள்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாகனனே கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வருதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்த்தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானும் உடம்பை விடாவினை ஏன் கதிகான மலக்கழல் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே நாதா குமரணமவிந்தரனார் ஓதாயன தூதியதை பொருள்தான் வேதா முதல் வின் அவர் சூடு மலர்பாதாகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விடுவிக்கமேள் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயேள் சனனங்கடமாயை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கரதேசிகனே விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதினையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகாமுருகாமல்வாகணனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகாநினதன் வருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடை சென்று இரவா வகைமை பொருளீகுவோ குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ கதையாபரனே என் தாயும் எனக் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதும் சூர் சிதை வித்திமையோர் உலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளே சிதைய வேலவனே தன்னந்தனின்றதுதான் நறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரவுரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனி முருகா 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 முருகா